உண்மையான படம் என்கிட்ட தான் இருக்குன்னு ஒருத்தர் சொல்றாரு.
இதை யாரு சொல்றா? ஷூட்டிங் எடுத்தவன் தானே சொல்றேன். ஷூட்டிங் எடுத்தவன் சொல்றதை வந்து ஏத்துக்க மாட்டீங்களா? நீ ஷூட்டிங் போறியா?
இல்ல அப்ப அப்ப அவரும் ஷூட்டிங் தானே போயிருக்காரு. அப்ப
அந்த போட்டாவை காட்டி அவர் ஏதாவது ஈழத்தமிழர்கிட்ட வந்து நிதி வசூல் பண்ணி
அவர் தேர்தல் களத்தில் நிக்கிறாரு. தேர்தல் களத்தில் நீங்க சந்திக்க போறீங்க. ஈழத்துக்கு போனாரா வந்தாரா ஏன் சொன்னாரு?
ஒரு போலி தலைவனை அடையாளம் காட்டுவதற்கு ஏற்கனவே தெரியுங்க, வெளிப்படுத்துவதற்கான தருணம் இப்போதாங்க வந்திருக்கு.
இப்பதான் தெரியுதா போலின்னு?
நீ வெளிப்படையா வெளியில வந்துட்ட, பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது. மூணாயிரம் பேர் திமுக போய் சேர்றான், கும்பல் கும்பலா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நாங்கள் கட்சியிலிருந்து வெளியேறாங்கிறான்.
நான் மண்ணோடு மண்ணானால் நான் மண்ணோடு மண்ணானாலும் பரவாயில்ல, சண்டை போட்டு தோத்து போறேன்னு தானே சொல்றாரு.
கலைஞ்சிக்கிட்டு இருக்கான், பூரா வந்து பொட்டி சட்டி கட்டிக்கிட்டு இருக்கான். பேக்கப் பண்ணிட்டு இருக்கான். பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் பாத்திருக்கீங்களா விளம்பரம்?
ஏன் இவ்வளவு வன்மத்தோட பேசுறீங்க? ஏன் இவ்வளவு வன்மம்?
இது வன்மம் கிடையாதுங்க.
இல்ல காலம் கொண்டு வந்து ஒரு இடத்துல நிறுத்துது.
அதுதான் ஜெயில கூட தான் நிறுத்தும் காலம். என்ன அது செஞ்ச திமுக செஞ்ச வரலாற்று பிழை.
அவர் சிறைக்கு போயிட்டு வந்தவர் தானே சார்.
அவனை கொண்டு குண்டர் சட்டத்துல கொண்டு போய் போட்டதுனால இருங்கங்க, ஏங்க இந்த மாதிரி பேசுனீங்க அப்படின்னு ஒரு அவரோட அவருக்கு நெருக்கமான ஒரு
இல்ல மறுபடியும் ஒருமையில பேசுறீங்க. இல்ல இல்ல பர்சனல் உரையாடல்கள் வேணாம்
இவருக்கு ஏதாவது வரலாறு இருக்கா சொல்லுங்க. மோசடி செஞ்ச வரலாறு இருக்கு, ஏமாத்தின பெண்களை ஏமாற்றின வரலாறு, பண மோசடி செஞ்ச வரலாறு.
சார்.
என்ன அவருக்கு என்ன கருத்தியரா என்ன இருக்கு அவருக்கு?
நீங்க அரசியலா பேசுறதுன்னா பேட்டியை தொடரலாம். சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி குறித்து அல்லது அதன் ஒருங்கிணைப்பாளர் seeman குறித்து தான் சமீபகால அரசியல் விவாதங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. அவர் ஈழத்துக்கு போயிட்டு வந்தது, அவர் வந்து விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை சந்திச்சது, அவர் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரா இல்லையா, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டது உண்மையா, வெளிவந்த ஃபோட்டோ உண்மையா, இப்படி பல விஷயங்கள் வந்து பேசு பொருளாக இருந்துக்கிட்டே இருக்கு. இப்போ நாம் தமிழ் கட்சியிலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பெரியார் குறித்தான ஒரு கருத்தை seeman சொல்கிறாரு, அதற்கு யாரும் விவாதத்துக்கு வரல. இதை திசை திருப்புறத்துக்கு புலிகளில் வந்து கூப்பிடுறாங்க. ஈழத்துக்கு போனது உண்மையா இல்லையான்ற விவாதங்கள் நடக்குது. இது வந்து மடைமாற்றம் செய்கிறாங்க. தந்தை பெரியார் குறித்து விவாதிக்க நாங்கள் தயார் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதில் எல்லாளன் படத்தோட ஒளிப்பதிவாளர் சந்தோஷா இருக்கலாம், புலிகளோட ஃபோட்டோகிராஃபர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, அவர் வந்து அமரதாஸ் அவராக இருக்கலாம். இப்படி பல பேர் வந்து பிரபாகரனுடைய அண்ணன் மகன் அவர் கார்த்திக் அவரோட பேட்டி கொடுக்குறாரு. இப்படி பல விஷயங்கள் வந்து பேசுகிறாங்க. இது எல்லாமே வந்து ஏன் இப்போ பேசுகிறாங்க, இவ்வளவு நாள் என்னாச்சு அப்படின்ற கேள்வியும் இருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
பல நாள் திருடன் ஒரு நாள் பிடிபடுவான் என்று சொல்வதைப் போல பல காலமாக மேடை பேச்சிலே வெறும் வசனத்தை மட்டுமே பேசி வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு போலியான நபரை பிடிப்பதற்கான வாய்ப்பாக ஏறத்தாழ வந்து பெரியார் தான் வந்து ஒரு போலி தலைவனை நமக்கு பிடித்து கொடுத்திருக்கிறார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் இப்பொழுது வெளிப்பட்டிருக்கிறார். அவ்வளவுதான்.
அப்போ இவ்வளோ நாள் எல்லாம் வேடிக்கை பார்த்தாங்களா?
பெரியாரினுடைய பெரியாரினுடைய சிலைகளை நாங்கள் உடைப்போம் அப்படின்னு பகிரங்கமாகவே ஒரு தனியார் தொலைக்காட்சியில நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒருவன் பேசினான்.
உடைக்கிற நிலை வரும்.
அதேங்க ரெண்டும் ஒண்ணுதாங்க. நிலை வரும்னா என்ன, உடைக்கிறேன்னு தான் சொல்றான். இது சங்கிகளுடைய செயல் திட்டம் இல்லையா?
இல்ல நாங்க போய் உடைப்போம்னு அவங்க சொல்லல.
நிலை வரும்னா என்ன? இப்ப நான் சொல்றேன், சீமானை வந்து ஒருவர் கொலை செய்கிற நிலை வரும்னு சொன்னா என் மேல வழக்கு போடுவாங்க.
இல்ல, இல்ல. நீங்க தேவையில்லாம பேசிறாதீங்க.
இல்லைங்க, இருங்கங்க, அப்படி ஒருத்தன் சொன்னான்னா என்ன பண்ணுவாங்க?
அ.
சீமானை வந்து செருப்பால் அடிக்கிற நிலை வரும்னு ஒருத்தன் சொல்றேன்னு வச்சுக்கோங்க பேச்சு. அது வந்து நாகரிகமான பேச்சுல சேர்ப்பீங்களா? நீங்க சேர்க்க மாட்டீங்களா? நிலை வரும்னாலே அதுக்கு செருப்பால் அடிப்புன்னு தான் அர்த்தம். ஒரு அரசியல்ல நீங்க யார்? எண்பத்தி மூணுல வந்து ஜூலை கலவரம் நடந்த போது அகதிகளாக வந்து ஈழத்தமிழர்கள் வருகிற போது அவர்களுக்காக வேண்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியவர்கள் திராவிட இயக்கத்துக்காரர்கள், மிகப்பெரிய அமைப்பு கட்டியவர்கள் திராவிட இயக்கத்துக்காரர்கள். தன்னுடைய அரசியலுடைய வாழ்க்கை மொத்தத்தையுமே ஈழத்தமிழர்களுக்காக அர்ப்பணித்தவர் பழ நெடுமாறன் போன்றவர். அவர் மீது நமக்கு நிறைய விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனா ஈழத்தமிழர்களினுடைய பிரபாகரனுடைய நம்பிக்கைக்குரியவராக அவர் இருந்தார். எத்தனையோ பேர், K S Radhakrishnan, Pudukkottai K M Sharif, எத்தனையோ பேர் இருக்காங்க. திராவிட இயக்கத்தை சேர்ந்த குளத்தூர் மணியில இருந்து கோவை ராமகிருஷ்ணன்ல இருந்து அவங்களுக்காக வேண்டி எவ்வளவோ வேலை செய்தவர்கள் இருக்கிறாங்க.
இல்ல அத யாரும் இப்ப மறுக்கலையே.
இரண்டு முறை அவர்களை அவர்களை சீண்டுகிற வேலை உங்களுக்கு இப்பொழுது எதற்காக?
நாம் தமிழரே மறுக்கலையே.
எதற்காக நீங்கள் இதை வந்து கையில் எடுக்கிறீங்க? யாருக்காக எடுக்கிறீங்க? தமிழ்நாட்டிலே பெரு பெரியார் என்கிற கருத்தியலை சிலையை உடைக்க முடியும். பெரியாரினுடைய சிலையை எவன் வேணாலும் வந்து ஒரு சமூக விரோதி, ஒரு பொறுக்கி கூட பெரியாரினுடைய சிலையை வந்து உடைக்க முடியும். பெரியார் என்கிற கருத்தியலை உடைக்க முடியுமா? நாங்க உடைப்போம்னு ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கான். உடைப்பதற்கான அவசியம் என்ன இருக்கு? பெரியார் வந்து seeman மாதிரி நான் முதலமைச்சராவேன் அப்படின்னு ஏதாவது வந்து கங்கணம் கட்டி கொண்டு பதவி வெறியில் அலைந்தவரா? அதிகார வெறி கொண்டு அலைந்தவரா? சட்டமன்ற உறுப்பினர் கூட ஆவதற்கு தகுதி இல்லாதவர்கள், ஒன்றிய கவுன்சிலருக்கு லாயக்கு இல்லாதவன் தான் கட்சி நடத்துறான். இருந்தாலும் சொல்லிக்கிறான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு.
எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. அ.
அதாங்க எட்டு சதவீத ஓட்டுங்கிறதுனுடைய வரலாறு தமிழ்நாட்டில் தெரிந்தவனுக்கு தெரியும். அது எல்லா காலத்திலையுமே திமுக அதிமுக வேண்டாம் என்று சொல்பவர்களுக்கான வாக்கு வங்கி அது. அது அந்த இடத்துல கடந்த காலங்கள்ல தொடக்க நிலையில பாமக இருந்திருக்கு.
இல்ல இப்ப அத பார்த்து ஏன் இவ்வளவு பதறணும், இவ்வளவு பதட்டப்படணும்?
யாரு பதறா?
அ. இப்ப அவர பத்தி தானே பேசிக்கிட்டே இருக்காங்க எல்லாரும். அ.
ஏங்க, ஒரு குடம் பால்ல ஒரு துளி விஷம் கலந்துட்டா அதை பாலுன்னு வச்சுக்கிற முடியாது, கீழே கொட்ட வேண்டி வரும். சமூகத்துல இளைஞர்களை வழிகெடுக்கக்கூடிய ஒருவனை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தவில்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ கொரோனாங்கிறது வந்து ஒரு எத்தனையோ என்ன சொல்றது, ஒரு ஒரு மிக குறைந்த ஒரு ஒரு ஒன்றரை கிராம் தான் இருக்குங்கிறாங்க அந்த கிருமியோட இது வெயிட்டே. அதுக்கு வந்து உலகம் பூரா அலர்ட் பண்ணாங்கல்ல, நீங்கள் வந்து இதை வந்து கட்டி கொள்ளுங்கள், மூக்கில் கட்டி கொள்ளுங்கள், நீங்கள் வந்து இப்படி இருங்கள் அப்படி இருங்கள், கையை கழுவுங்கள்லாம் சொல்றாங்கல்ல. இப்போ கொரோனாவை பார்த்து மனித குலமே பயந்து விட்டதா அப்படியா பேசுறது? ஒரு தீமை நடக்கிற போது அந்த தீமையை வந்து நம்ம எச்சரிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இளைஞர்களை வழிகெடுத்திருக்கிறாரு. அவருடைய வழியில நானும் இருந்திருக்கேன் கொஞ்ச நாள், எனக்கு அனுபவம் இருக்கு, நான் சொல்றேன், எனக்கு சொல்றதுக்கான அத்தாரிட்டி இருக்கு. என்னுடைய வாழ்நாளில், என்னுடைய இளமை காலத்துல, என்னுடைய தொடக்க நாட்கள்ல நான் சீமானோட பயணித்தவன் நானு.
இல்ல அப்ப பர்சனல் அட்டாக்கா அது மாறிடக்கூடாது.
எது பர்சனல் அட்டாக்?
சரி, வந்து
இல்ல அவர் கூட இருந்தவன் அதனால சொல்றேன் அப்படின்றது ஒரு இது இல்ல சார். அவர் அவர் கருத்துக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
இது பர்சனல் அட்டாக் இல்லைங்க. கருத்து கருத்து இருந்தா தானே பதில் சொல்ல முடியும். அது கருத்தியலா முதல்ல ஒரு நியாயம் வேணாமா?
இல்ல தமிழ் தேசிய அரசியல் களத்துல அவரு வந்து செயல்படுறாரு. திராவிடம் தான், திராவிடமும் ஆரியமும் ஒண்ணுதான், அதை எதிர்த்து வேலை செய்யணும்னு அவங்க சொல்றாங்க.
திராம திராவிடமும் ஆரியமும் எப்படி ஒன்றாகும்? சோறும் மலமும் ஒண்ணுதான் ஒருத்தர் சொன்னாங்க, எப்படி ஒத்துக்கணும்? எப்படி ரெண்டும் ஒன்றாகும்? ஆரியமும் திராவிடம் எப்படி ஒன்னாகும்? ஆரியம் என்பது ஆதிக்கம், திராவிடம் என்பது அந்த ஆதிக்கத்தின் எதிர்ப்பு. ரெண்டு எப்படி ஒன்னாகும்? ஒடுக்குபவனோ ஒடுக்கப்படுகிறவனோ, யார் ஒடுக்குறானோ அவன் ரெண்டு பேரையும் எப்படி நீங்க சமப்படுத்துவியா? இது என்ன வகையான நியாயம் அது? உலகத்துல எங்கேயாவது எங்க அடிச்சவன் ஒருத்தன் இருக்கான், அடிபட்டவன் ஒருத்தன் இருக்கான், ரெண்டு பேரும் ஒண்ணுதான் சொல்றவன் பைத்தியக்காரனா இல்லையா?
இல்ல அப்படி அப்படி தத்துவ ரீதியா நீங்க அவருக்கு பதில் சொல்லலாம், அதை எதிர்த்து பேசலாம்.
அதான்
ஆனா அவர் ஷூட்டிங் போயிட்டு வந்தாரு பாருங்க, அங்க தெர்மாகோல் இருக்கு, இந்த விவாதங்கள் அவசியமா? அவர் படமே போலி, அவர் எடுக்கவே இல்லை, அப்புறம் எடுத்தாரு, அந்த படம் எடுக்கல, உண்மையான படம் என்கிட்ட தான் இருக்குன்னு ஒருத்தர் சொல்றாரு.
இதை யாரு சொல்றா? ஷூட்டிங் எடுத்தவன் தானே சொல்றேன். யாரு கேமரா வச்சாங்களோ அந்த கேமராமேனு சந்தோஷ்ங்கிறவர் தானே சொல்றாரு. ஷூட்டிங் எடுத்தவன் சொல்றதை வந்து ஏத்துக்க மாட்டீங்களா? நீ ஷூட்டிங் போறியா?
இல்ல அப்ப அப்ப அவரும் ஷூட்டிங் தானே போயிருக்காரு. அப்ப சந்தோஷ் வந்து அவர் புலிகள் கூட என்ன உறவுல இருந்து இருந்திருப்பாரு?
யாரு? ஆமா ஆமா, அதை காட்டி அந்த போட்டாவை காட்டி அவர் ஏதாவது ஈழத்தமிழர்கிட்ட வந்து நிதி வசூல் பண்ணி ஈசிஆர்ல வீடு வாங்கி கோடீஸ்வரனா வாழ்ந்துட்டு இருக்காரா சந்தோஷ்?
அவரும் ஷூட்டிங் தானே.
நீ என்ன அதை வைத்து நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? நான் என்ன கேட்கிறேன்னா, தனிப்பட்ட முறையில உங்களை வளர்த்து கொண்டிருக்கிறீர்கள்ல. உண்மையான தமிழ் தேசியம் பேசியவர்கள் பெருஞ்சித்தனார்ல இருந்து எவ்வளவு பேர் இருக்காங்கல்ல. பாரதிதாசனை விடவா நீங்க வந்து த தமிழ் தேசியத்துக்கான ஒரு அடையாளத்தை நீங்க சொல்ல முடியும்? எல்லாரையும் நீங்க வந்து புறக்கணிச்சுட்டு நான் தான் நான் தாங்கிறீங்களே, உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்கிறேன். நீங்க யாரு முதல்ல?
அதான் மக்கள் முடிவு பண்ணிட்டோம் சார்.
யாரு மக்கள் எப்ப முடிவு பண்ணுவா?
அதான் மக்கள் முடிவு பண்ண போறாங்க. தேர்தலில் வர வர வருது, முடிவு பண்றாங்க. இப்ப ஈரோடு கிழக்கு தேர்தலில் கூட அவங்க போட்டிடுறாங்க.
ஏங்க மக்கள் முடிவு பண்ணதுனால தானங்க அவரால் வந்து இன்னும் வார்டு மெம்பர்ல ஜெயிக்க முடியாம இருக்கிறாரு. அந்த கட்சி தொடர்ந்து விளங்காம எல்லாரும் தோத்துக்கிட்டே இருக்கிறான். கும்பலா மூணாயிரம் பேர் திமுக போய் சேர்றான். கும்பல் கும்பலா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நாங்கள் கட்சியிலிருந்து வெளியேறாங்கிறான்.
நான் மண்ணோடு மண்ணானால் நான் மண்ணோடு மண்ணானாலும் பரவாயில்ல, சண்டை போட்டு தோத்து போறேன்னு தானே சொல்றாரு. எனக்கு யாரும் ஓட்டு போடாத, எனக்கு வாக்கு செலுத்தாத, வாய்க்கரிசியாவது போடுன்னு தானே சொல்றாரு.
யாரு
அவர் தேர்தல் பிரச்சாரத்திலே பேசுறாரு.
அது எதுக்குனால சொல்றாரு? தேர்தல் அரசியல்ல வெல்ல முடியாது. அதனால அவர் என்ன பண்றாரு, நான் வந்து ஓட்டுக்காக பிறந்தவன் கிடையாது, இந்த நாட்டுக்கு டயலாக் எல்லாமே இந்த நாட்டுக்காக பிறந்தவன். நோட், நீ உண்மையை சொன்னா நீ நோட்டுக்காக பிறந்தவன். நோட்டை வந்து நீ சேர்த்து வைக்கிறதுக்காக பிறந்தவன். நீ ஓட்டுக்காகவும் பிறக்கல, நாட்டுக்காகவும் பிறக்கல, நீ நோட்டுக்காக பிறந்தவன். காந்தி படம் போட்ட நோட்டை வந்து உனக்கு வேணும், அதுக்கு நீ கட்சி நடத்துறங்கிற பேர்ல நீ உன்னோட வாழ்க்கை முறை என்ன? அவர் என்ன சாதிச்சிருக்கிறார் அதை சொல்லுங்க எனக்கு. அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு செய்த சாதனை
போராட்ட களத்தில் நிக்கிறாரு சார். அவரு அதிகாரத்துக்கு வந்துட்டார்.
என்ன? என்ன போராட்ட களத்தில் நிற்கிறாரு?
அவரு அதிகாரத்துக்கு வந்துட்டாரா?
இல்லை, அவர் என்ன போராட்ட களத்தில் நிற்கிறாரு?
மக்கள் போராட்ட களத்தில் நிக்கிறாரு.
ஏங்க, மணிப்பூர் கலவரத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கான போராட்டத்துல, மணிப்பூர் கலவரத்துல தேவாலயத்தை உடைக்கிறான், பழங்குடியின மக்களுக்கு எதிரான யுத்தத்தை நடத்துறான் பாஜக. அங்கே போய் ஆர்ப்பாட்டத்துல போய் சாத்தானின் பிள்ளைகள்னு மைனாரிட்டியை வந்து இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் சாத்தானின் பிள்ளைன்னு சொல்றவன் வந்து யாருக்கு போராடுற நீ?
இல்ல அது ஏன் சொன்னேன்னு சொல்றாருல்ல.
என்னங்க இப்ப எதனால சொல்றாருன்னு சொல்லுங்க. ஏன்னா ஒரு சம்பந்தப்பட்ட நண்பர் கேட்டிருக்கிறாரு, ஏங்க இந்த மாதிரி பேசுனீங்க அப்படின்னு ஒரு அவரோட அவருக்கு நெருக்கமான ஒரு
இல்ல இல்ல பர்சனல் உரையாடல்கள் வேணாம்.
அவர்கிட்ட ஏதாவது கருத்து இருக்குன்னு. ஏன்னா நான் என்ன கேட்கிறேன், பெரியார் இயக்க மேடைகள்ல ஒரு பதினைந்து பதினாறு வருடங்களுக்கு மேலாக முழங்கிய ஒருவன் இவர் கேட்கிற எல்லா கேள்விக்கும் அவரே முன்னாடி பதில் சொல்லியிருக்கிறாரு.
ஒருமையில கூட பேச வேணாம். அவர் ஒரு கட்சி தலைவர் சார் சீமானு.
யாரு என்ன கட்சி நடத்துறாரு அவரு?
அவர் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளராக இருக்காரு. அவரு அவர் தொண்டர்கள் இருக்காங்க. அது ஒரு கட்சி.
தொண்டர்கள் இருந்தார்கள் இருக்கிறார்கள்னு சொல்லாதீங்க. கலைஞ்சிக்கிட்டு இருக்கான் பூரா வந்து பொட்டி சட்டி கட்டிக்கிட்டு இருக்கான், பேக்கப் ஆகிட்டு இருக்கு எல்லாமே. பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் பாத்திருக்கீங்களா விளம்பரம்?
ஏன் இவ்வளவு வன்மத்தோட பேசுறீங்க? ஏன் இவ்வளவு வன்மம்?
இது வன்மம் கிடையாதுங்க, உண்மையை சொல்றேங்க. ஒரு கட்சியில நான் நான் அந்த அமைப்போட வந்து பயணித்தவன், அவரோட பயணித்தவன், எனக்கு உண்மை தெரியும்.
இல்ல நீங்க நீங்க பயணிக்கும் போது நாம் தமிழர் கட்சி இருந்துச்சா?
ஏங்க அவரை
ரெண்டாயிரத்தி பத்துல தான் கட்சி தொடங்குறாங்க.
ஆமா,
நீங்க நீங்க அவர் கூட இருக்கும்போது கட்சி கட்சி தலைவர் அவர்.
அவர் கட்சி கட்டமைப்பு உருவாக்குவதற்கு முன்பு இருந்த ஆலோசனைகள்ல மதுரையை சேர்ந்த வெற்றிக்குமரன் போன்றவர்கள்லாம் என்னை கூப்பிட்டு வச்சு ஆலோசனை பண்ணி, என்னை போன்ற பல நண்பர்கள், மதுரையை சேர்ந்த திலீபன் கண்ணதாசன், நிறைய பேர் நண்பர்கள்லாம் சேர்ந்து அவரை தலைவராக்குன குழுவுல நாங்க வேலை செஞ்சவங்கள நான் ஒருத்தன். சிவகங்கை மாவட்டத்துல நாம் தமிழர் கட்சியவே தொடக்க நிலையில வந்து உருவாக்கினவங்கள நான் ஒருத்தன். எல்லா நிர்வாகிகளும் இன்னைக்கு இருக்கான்ல, காளையார் கோயில்ல முத்துக்குமார்னு ஒருத்தன் இருக்கான். திராவிடர் கழகத்திலிருந்து வந்த தோழர்கள் அத்தனை பேருமே நாங்க காளையார் கோயில்ல பெரிய பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் போட்டோம். காவல்துறை அனு
அப்ப ஏன் வந்து seeman இவ்வளவு தூரம் பேசுற வரைக்கும் பெரியார் சில அமைதியா இருந்தீங்க?
இப்படி ஒரு கள்ள ஆடாக கருப்பாடாக இருக்குன்னு எனக்கு தெரியாதுல்ல. அன்னைக்கு அவர் அப்படி பேசல. அவருடைய அரசியலை நீங்க எப்படி பாத்தீங்கன்னா,
இப்ப பெரியார் குறித்தான ஒரு அவதூறு கருத்து சொன்னாரு.
பெரியார் மட்டும் இல்லைங்க, பிரபாகரன் பத்தியும் தானங்க பொய் சொல்றாரு. பிரபாகரனை பத்தி எவ்வளவு பொய்கள் சொல்றாரு, எத்தனையோ பொய்கள் சொல்றாரு. பிரபாகரன் வந்து திராவிடத்தை எதிர்க்க சொன்னாரா? எந்த எந்த முட்டாளாவது இதை வந்து யாராவது சொல்லியிருக்காங்களா? ஒரு ஒரு போராளி சொல்லுவாங்களா இதை? உன்னைய தவிர யாராவது சொல்லியிருக்காங்களா? பிரபாகரன் வந்து திராவிடத்தை எதிர்க்க சொன்னாரா? திராவிட இயக்கம் தானங்க அவங்கள தமிழ்நாட்டில் அடைக்கலம் கொடுத்து அவங்களுக்கு ஆயுத பயிற்சி கொடுத்ததுல இருந்து அவங்கள பாதுகாத்ததுல இருந்து இரண்டு முறை ஆட்சியவே இழந்திருக்கான் திமுக. எம்ஜிஆர்ட்ட சண்டை போட்டு புலவர் புலமை பித்தன் வந்து அவங்களுக்கான நிதி ஆதாரத்தை பெற்றுக் கொடுத்தாரு. யாராவது மறுக்க முடியுமா? புலவர் புலமை பித்தன் தான் பிரபாகரனுக்கான அந்த நிதியை வந்து வாங்கி கொடுத்தாரு எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு பெரிய பொலிட்டிக்கல் நாலேஜ் எல்லாம் கிடையாது. புலவர் புலமை பித்தன் போராடி வாங்கி கொடுத்தாரு. எல்லாருமே திராவிட இயக்கத்துக்காரர்கள் தானே. புலமை பித்தன் யாரு? திராவிட இயக்கத்துக்காரங்க தானே. எல்லாருடைய இதையும் மாத்தி நீ பேசுற. வரலாற்றில் வந்து திரிபுவாதத்தை வந்து ஒருவர் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்.
இல்ல காலம் கொண்டு வந்து ஒரு இடத்துல நிறுத்துது.
அதுதான் ஜெயில கூட தான் நிறுத்தும் காலம். காலம் ஒரு இடத்துல கொண்டு வந்து நிறுத்துதுன்னா குண்டர் சட்டத்துல கொண்டே நிறுத்தணும். அடுத்து காலம் ஒரு இடத்துல கொண்டு நிறுத்துறதெல்லாம் நீ ஏத்துக்கிறீங்களா?
உங்களுடைய வழிமுறை என்ன?
அவர் சிறைக்கு போயிட்டு வந்தவர் தானே சார், தேசிய பாதுகாப்பு சட்டத்துல.
யாரு போயிட்டு வந்ததுனாலதான் அவர் தன்னை தலைவராக கருதிக்கிட்டாரு. அந்த அனுதாபத்துல அவர் தலைவரே ஆனார். அது செஞ்ச திமுக செஞ்ச வரலாற்று பிழை. அவனை கொண்டு குண்டர் சட்டத்தில் கொண்டு போய் போட்டதுனால, இருங்கங்க, குண்டர் சட்டத்தில் கொண்டு போய் போட்டதுனால குண்டரா இருக்க வேண்டிய ஆளை வந்து மக்கள் தொண்டரா வந்து தவறா நினைச்சிட்டாங்க.
இல்ல மறுபடியும் ஒருமையில பேசுறீங்க.
அதனுடைய விளைவு தான் இப்ப நம்ம போராடி கிடக்கோம். அதெல்லாம் பெரியாரை பேச வேண்டிய அவசியம். பெரியார் வந்து உங்களை மாதிரியே பதவிக்கு பின்னால் அலைந்தவரா, அதிகாரத்துக்கு பின்னால் அலைந்தவரா?
பெரியாரை விமர்சிக்கவே கூடாதா?
விமர்சிக்கிறது கண்ணியமா விமர்சிக்கணும்ல. மறைந்த தலைவர் குறித்து விமர்சிக்கிறீங்க. நீங்க என்ன சொல்றீங்க? மறைந்த தலைவர்களுக்குள்ளேயே ஒரு மோதலை உருவாக்குறது இருக்குல்ல. பெரியாரா பிரபாகரனா பாத்துருவான் அப்படின்னு சொல்றீங்கல்ல. பிரபாகரன் வந்து ஆயுத போராட்டத்தை நடத்தியவர், பெரியார் அறிவு போராட்டத்தை நடத்தியவர். அவர் எங்கேயாவது கலவரத்தை வந்து தூண்டுகிற வேலையை வந்து பெரியார் எங்கேயாவது செஞ்சிருக்கிறாரா? அக்ரஹாரத்தை கொளுத்துங்கள் எங்கேயாவது சொல்லியிருக்கிறாரா? ஆதிக்கத்துக்கு பிராமணர்கள் வந்து ஆதிக்கத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆதிக்கத்தை அவர்கள் கைவிட்டு விட்டால் அவர்களோடு உறவாடுவதற்கு, அன்போடு உரையாடுவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். அவர்களுக்கு நமக்கும் எந்த பகையும் இல்லைன்னு சொல்லக்கூடிய தலைவருங்க அவரு. கடவுள் மறுப்பு பேசுகிற போது கூட பிறப்பால் உயர்வு தாழ்வு கற்பிக்காத ஒரு மதத்தை, பிறப்பால் உயர்வு தாழ்வு கற்பிக்காத ஒரு மதத்தை வந்து கட்ட வழிபாடு செய்வதற்கு கட்டணம் கேட்காத கடவுளை நான் எதற்காக எதிர்க்க போகிறேன்கிறாரு. ஜாதி என்கிற மரம் வெட்ட வெட்ட தலைத்துக் கொண்டே இருக்கிறது. கடவுள் என்கிற அடிமரத்தை வெட்டாமல் ஜாதி என்கிற கிளை மரத்தை என்னால் சாய்க்க முடியவில்லை. இந்த சாதி எதிர்ப்புக்காகத்தானங்க கடவுளை காட்டி தான் எங்களுக்கான எல்லா உரிமையை நீ வந்து கல்வியை பறிச்ச, அதிகாரத்தை அதிகாரமற்றவர்களாக எங்களை மாற்றினா, எங்களை ஆடு மாடு மேய்க்கிறவனை வச்சிருந்த, எங்கள் பெண்களை வந்து நீ வந்து தேவதாசிகளாக மாற்றின, கோவிலுக்கு பணிப்பெண்களாக போனவங்களை பூராமே தேவனுக்கு அடியார்களாக இருந்தவர்களை, அந்த பெண்களை பூரா பாலியல் சுரண்டல் செய்தவர்களை தேவதாசி என்று இன்னைக்கும் ஒருத்தனை தனிப்பட்ட முறையில திட்டணும்னா அந்த வார்த்தையை எல்லாத்தையும் உருவாக்குனது கடவுளின் பேரால்.
சரி, எங்களுக்கு
உடன்கட்டை ஏறுவதை உருவாக்குனது கடவுளின் பேரால். கடவுளின் பேரால் எங்க கல்வியை பறிச்ச, உரிமையை பறிச்ச.
இல்ல seeman சொல்றாரு, seeman எங்களுக்கு பெரியார் வேணாம், நீங்களே வச்சுக்கீங்க, எனக்கு வேணாம், நான் பாத்துக்கிறேங்கிறாரு.
எங்களுக்கு seeman வேண்டாம், நீங்களே நாம் தமிழர் கட்சிக்குள்ள வச்சுக்கோங்கன்னு பொதுமக்கள் சொல்றாங்களே. பெரியார் வேணாம்னா பெரியார் வந்து அறிவுடையவனுக்கு ஆறாவது அறிவுடைய அத்தனை பேருக்கும் பெரியார் தேவைப்படுறாரு. ஏமாத்தி பொழைக்கிறவன் சீட்டிங் பார்ட்டிகளுக்கு பெரியார் தேவையில்லை. ஏன்னா அவர் தடையா இருக்கிறார், பகுத்தறிவு தடையா இருக்கு, இவன் சரியா இருக்கிறானா இல்லையான்னு செக்அப் பண்ண வேண்டியது இருக்குல்ல, அதனால பெரியார் தடையா. நான் என்ன கேட்கிறேன், ஒரு பதினைந்து பதினாறு ஆண்டு காலம் பெரியார் மேடைகள்ல பேசுகிற போது பெரியார் தத்துவம் தவறு என்று உனக்கு தெரியவே இல்லையா? இவங்க வரலாறுல வேற என்னங்க இருக்கு? என்ன போராட்டத்துல வந்து இவங்க வந்து வரலாறு இருக்கு உங்களுக்கு? ஏதாவது உண்மையை தானே பேச முடியும். இவருக்கு ஏதாவது வரலாறு இருக்கா சொல்லுங்க? மோசடி செஞ்ச வரலாறு இருக்கு, ஏமாத்துற பெண்களை ஏமாற்றின வரலாறு, பண மோசடி செஞ்ச வரலாறு.
சார்
என்ன அவருக்கு என்ன கருத்தியரா என்ன இருக்கு அவருக்கு?
நீங்க அரசியலா பேசுறதுன்னா பேட்டியை தொடரலாம்.
இல்ல அவரை பத்தி அரசியலா ஏதாவது சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன். அவருக்கு இன்னும் அரசியல் இருக்குங்க, இந்த அரசியல் ரொம்ப தெளிவானதுங்க அப்படின்னு சொல்லுங்க. அதுக்கு அவரே மறுப்பு ஏற்கனவே சொல்லியிருப்பாரு, அதையும் நான் சேர்த்து சொல்றேன்.
இல்ல இந்த நேரத்துல
நீங்க பெரிய நீங்க seeman குறித்து பேட்டி எடுக்க தேவையில்லைங்க. seeman அன்றும் இன்றும் போட்டுக்கிட்டே இருங்க போதும். இவன் கேள்வி பதிலே தேவையில்லை. நான் சொன்னா உங்களுக்கு ஆபாசமா இருக்கு இல்லையா? அவர் என்ன நேற்று என்ன பேசினாரு, இன்னைக்கு என்ன பேசினாரு, ரெண்டையும் நீங்க போட்டுங்கன்னா நீங்க அது ஒரு பத்து நூறு எபிசோடு பண்ணலாம் நீங்க. அன்றும் இன்றும்.
இல்ல இப்ப seeman வந்து அவரு படப்பிடிப்பு தான் போனாரு அப்படின்ற விவாதங்கள் தொடங்குறது வந்து அது அது என்ன அவசிய அவசியம் இருக்கு இப்ப? அவர் தேர்தல் களத்துல நிக்கிறாரு. தேர்தல் களத்துல நீங்க சந்திக்க போறீங்க. ஈழத்துக்கு போனாரா, வந்தாரா, ஏன் சொன்னாரு, கடற்படை தளபதி சூசை வந்து என்ன பேசினாரு, இப்ப அந்த விவாதங்கள் அவசியமானதா?
ஒரு போலி தலைவனை அடையாளம் காட்டுவதற்கு ஏற்கனவே தெரியுங்க, வெளிப்படுத்துவதற்கான தருணம் இப்போதாங்க வந்திருக்கு.
இப்பதான் தெரியுதா போலின்னு?
நீ வெளிப்படையா வெளியில வந்துட்ட, பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது. வெளிப்படையா நீங்க வந்து களம் கட்டுட்டு நான் பெரியாரா பிரபாகரா பிரபாகரனா பெரியாரா என்று அவர் வந்து ஒரு ஒரு அரசியலை ஏன் தொடங்கினாரு?
அப்ப பெரியார வந்து பேசல அந்த கேள்வி, அப்ப அவர் அந்த கேள்வி கேட்கலன்னு வச்சுக்கோங்க, அப்ப இவ்வளவு விவாதம் நடந்திருக்காதா?
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
அப்ப எல்லாரும் மறைச்சிருப்பாங்களா? எல்லாரும் சீமானை ஏத்துக்கிட்டு இருப்பாங்களா?
ஏற்கனவே ஏற்கனவே அவரை பற்றிய விமர்சனங்கள் ஏற்கனவே இருந்து இவர் இவர் தமிழர் இல்லை என்றால் எவர் தமிழர் என்றெல்லாம் வந்து புத்தகங்கள் வந்து கொண்டுதான் இருந்தது. திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்று சொன்னபோது திராவிட திராவிட இயக்கங்கள் என்னென்ன செய்தது என்பதை பதில் சொல்லிட்டு தான் இருந்தாங்க.
அதான் சார், அந்த கேள்வியை seeman கேட்டதுனாலேயே இவ்வளவு தூரம் அவரை வந்து பேச வேண்டிய அவசியம் இருக்கா? அப்ப இப்ப அந்த அந்த கேள்வி கேட்கலாம் எல்லாரும் அமைதியா இருந்திருப்பாங்களா?
இருக்குல்ல. இதை உருவாக்குனது இதை உருவாக்குனது யாரு? இந்த இந்த களத்தை உருவாக்குனது யாரு? அவரை குறித்து இப்படி பேச வேண்டிய நிலைமையை என்னை கொண்டு வந்து நீங்க இந்த இடத்துல பேச வச்சது யாரு? அவர் தானே உருவாக்கியிருக்காரு. நம்மளா பேசுறோம் அவரை பத்தி. அவர் தானங்க வந்து ஒண்ணுமே செய்யல அப்படிங்கிறத அவர் தானங்க சொல்றாரு. தமிழ்நாட்டுல எதுவுமே நடக்கல, நீ திருவள்ளுவரை நீங்களா படிக்க வச்சுன்னு கேட்கிறாருல. இவர் படிச்சிருக்காரு, உங்க அப்பா ஏன் படிக்கல அப்படிங்கிறதுக்கு கேள்வி வேணும்ல. ஏன் கல்வி மறுக்கப்பட்டது போன தலைமுறைக்கு? இன்னைக்கு இந்த தலைமுறை பெண்கள் வந்து கல்லூரிக்கு போறாங்க, ஹை ஸ்கூலுக்கு போறாங்க. வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடியே எட்டாம் கிளாஸோட பல பெண்கள் வந்து எங்க அம்மா வந்து எட்டாவதோட நிப்பாட்டிட்டாங்க, ஐந்தாவது வகுப்போட வந்து என்னுடைய அம்மாவுடைய அம்மா வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகல. ஏன் கல்வி மறுக்கப்பட்டது? குருகுலத்தில் இருந்த கல்வியை கொண்டு வந்து பள்ளிக்கூடமாக மாற்றி தந்தது யாரு?
இப்ப அடுத்த கட்டத்துக்கு போகணும்ல, கல்வி இலவசமா இங்க இருக்கா?
கல்வி இலவசம் தானே, அரசு பள்ளிக்கூடங்கள் இலவசம் தானேங்க.
அரசு பள்ளிக்கூடங்களும் இலவசம் சார்.
நீ இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல போய் பிள்ளைய சேர்த்து விட்டு கல்வி இலவசமானு கேட்டா என்ன அர்த்தம்? கல்வி இலவசம் தானேங்க அரசு பள்ளிக்கூடத்துல.
வளர்ந்த வள வளர்ந்த நாடுகள்ல எல்லாமே இலவசம் சார்.
எந்த நாட்டுல இலவசம் சொல்லுங்க? எந்த வளர்ந்த நாட்டுல இலவசம்? கம்யூனிஸ்ட் நாடுகள் இலவசமா? யதார்த்தத்தை பேசணும்ல. நான் என்ன சொல்றேன், உண்மையை பேசணும், பொய்யை பொய்யை பேசலாம், நான் வேணான்னு சொல்லலை. பொய்யை வந்து பொருந்தும்படியா பேசணும். சம்பந்தமே இல்லாம பெரியார் வந்து அப்படி சொன்னாரு இப்படி சொன்னாரு அப்படின்னு நீ பாலியல் ரீதியா பேசினேன்னா உன்னுடைய ஆழ்மன அழுக்கு தானே பெரியார் மேல வருது. பெரியார் அப்படி பேசினார முதல்ல ஆதாரம் கேட்டா ஆதாரத்தை நான் கோர்ட்ல கொடுப்பேன். ஆதாரத்தை பொது வெளியில நீ அவதூறு பரப்புற, பொது வெளியில அதுக்கான ஆதாரத்தை கேட்டா வந்து ஆளு தப்பிச்சு போய் அன்னைக்கு பாண்டிச்சேரி போயிட்டாப்புல. அன்னைக்கு என்ன காரணத்துக்கு பாண்டிச்சேரி போனோம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். பாக்குறோம், எஸ்கேப் ஆயிட்டாப்புல பாண்டிச்சேரி. உருட்டுக்கட்டையை வச்சு நின்றாங்க பாத்தீங்களா?
அது பிரியாணி செய்யறது தானே.
உருட்டுக்கட்டையில வச்சு பிரியாணி செய்வாங்களா? புதிய தகவலா இருக்க.
ஆமா.
ஒரு நூத்துக்கணக்கான உருட்டுக்கட்டை இருந்தாதான் பிரியாணி
இல்ல அடு அடுப்பு அடுப்புக்கு அடுப்புக்கு விறகு வேணாமா?
அப்படியா?
ம்.
உருட்டு நூற்றுக்கணக்கான உருட்டுக்கட்டைகள்ல குண்டர்களை வந்து தயார் செய்கிற ஒருவன் வந்து கட்சி தலைவனா இருக்க முடியுமா?
அவங்க பிரியாணி சாப்பிட்டு கொண்டாடுறாங்க சார்.
எது கொண்டாடுறாங்க? உன்னுடைய கட்சி தலைவன்ட்ட பொய் சொல்லியிருக்கான்னு தெருவில் நின்று ஒரு ஜனநாயக போராட்டம் நடத்துறாங்க. நீ அவதூறு பரப்பி இருக்கிறன்னு சொல்றாங்க. இது அவதூறு இல்லை, இது உண்மைதான் நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு அவதூறு சொன்னவனுக்கு இருக்கு. நீ தப்பிச்சு ஓடிடுற. தற்பாதுகாப்புங்கிற பேர்ல வந்து நீ வந்து அச்சத்தின் காரணமாக உருட்டுக்கட்டையை கொண்டு வந்து காவல்துறை பாதுகாப்பு அளிக்கிறதுல. அப்ப குண்டர்களை, ரவுடிகளை, சமூக விரோதிகளை, பொறுக்கிகளை உருவாக்குகிற இடத்தை தான் நீ உருவாக்கியிருக்கிய அவ்வளவு நாளா? மேடையில வாக்கி வந்ததெல்லாம் நீங்க பேசலாமா? நீங்க முதல்ல பெரியார் குறித்து பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? நான் கேட்கிறேன். உன்ன மாதிரி சொத்து சேர்த்தாரா பொது வாழ்க்கையில அவரு? ஒண்ணுமே இல்லையே அவருக்கு.
பெரியார குறித்து பேசுறதுக்கு தகுதி வேணுமா?
ஆமா, தகுதி வேணும்ல. யார் யாரை பார்த்து பேச, சூரியனை பார்த்து நாய் குரைப்பது மாதிரியா பேசுறது? காந்தியை பத்தி விமர்சிப்பதற்கு நீ அம்பேத்கராக இருக்கணும். குறைந்தபட்ச தகுதி வேணும்ல. அம்பேத்கர் விமர்சிச்சார் காந்திய, அதுக்கு ஒரு தராதரம் இருக்கணும்ல. நீ யாரை வேணாலும் வெறி நாய் போற போறேன் வரவனையெல்லாம் கடிச்சு வைக்கிற மாதிரி பேசலாமா நீ? உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? திராவிட இயக்க மேடைகள்ல நீ வளர்ந்தவன், நீ குடித்த தாயினுடைய மார்பகத்தையே அறுக்கிற குழந்தை மாதிரி நீ கொடூரமானவனால இருக்க. நீ நீ யாரெல்லாம் உன்னை வந்து வளர்த்தெடுத்தார்களோ, உன்னை அடையாளப்படுத்தினார்களோ, ஈழ அரசியலை பத்தி முதல்ல உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? உங்களை கொண்டு போய் ஒவ்வொரு மேடையிலேயே கொண்டு போய் அந்த பேச்சுக்களை கேட்டு தானே நீங்க ஈழ அரசியலுக்கு வந்து உங்களை பரிந்துரை செய்தவர் யாரு? நீ வந்து ஈழத்துக்கு போனேன் போனேன்னு குதிக்கிறீங்களே, உங்களை பரிந்துரை செய்தவர் யாரு? குளத்தூர் மனிதனா? வன்னியரசு தானே உங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறாரு. அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்களா? நான் கேட்கிறேன். உங்களை யாரெல்லாம் உருவாக்கினார்களோ அவர்களெல்லாம் உங்களுக்கு எதிரிகளா? நான் கேட்கிறேன். இவ்வளவு நன்றி கெட்டவனா ஒருத்தர் இருக்க முடியும்? நான் என்ன கேட்கிறேன், நாம் தமிழர் கட்சியில் அவரு தனியா கொம்பு முளைச்சு வரலங்க. எல்லாருடைய உழைப்பு, என்னுடைய உழைப்பு அதுல இருக்கு, லட்சக்கணக்கான தொண்டர்களுடைய உழைப்பு அதுல இருக்கு. ஈழத்தமிழர்கள் கொல்லப்பட்ட போது ஏற்பட்ட கோபத்தை திமுகவின் மீதான கோபமாக திசை திருப்பி தமிழ்நாட்டு இளைஞர்களை வழிகெடுக்கிற ஒருத்தரா அவர் இருக்கிறாரு.
ஆமா சார். எல்லாத்துக்குமான முகமா அவர் தானே இருந்தார் அப்ப.
ஏங்க, ஒரு மாநில அரசு ஒரு போரை தடுக்க முடியுமாங்க?
அ.
ஒரு நாடு இன்னொரு நாட்டின் மீது நடத்துகிற போரை இருங்கங்க தடுக்க முடியுமாங்க?
இப்ப அவர் கூட இருந்தேன்னு சொல்றீங்களா? அப்ப நீங்க இதே கேட்டீங்களா? அ.
ஒரு போலியான ஒரு விஷயத்தை வந்து நமக்கு சொல்றது, கச்சத்தீவை வந்து மீட்க முடியுமா? அது மத்திய அரசாங்கம் தான் மீட்க முடியும். நடைமுறை யதார்த்தம் இருக்கா? நெய்தல் படை அமைப்பேன், கவர்மெண்ட் அலோ பண்ணுமா? எப்படி நெய்தல் படை அமைப்பீங்க? கூலிப்படை தான் நீங்க அமைக்க முடியும் உங்களால. உங்க தகுதி அவ்வளவுதான். குண்டர்கள் வந்து உருட்டுக்கட்டையோட ரவுடிகளை உருவாக்கக்கூடிய உங்களால கூலிப்படைகளை உருவாக்கலாமே தவிர ஒரு நாளும் நீங்கள் நெய்தல் படை உருவாக்கவே முடியாது. உங்களுக்கு அரசியல் தெரியுமா தெரியாத? மாநில முதலமைச்சருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்கிற அறிவாது வேணாமா?
சரி, பெரியாரு இது பெரியார் மண்ணுல
தமிழ்நாட்டுக்கு வந்து seeman முதலமைச்சர் ஆயிட்டா மீனவர்கள் தாக்கப்படுவது நின்றுமா? அதிகாரம் இருக்கிறதா? அதிகாரம் இருந்தா ஸ்டாலின் தடுத்துருவார்ல. இந்திய கப்பற்படை வந்து தடுப்பதற்கான உத்தரவு ஏன் மத்திய அரசாங்கத்தை நோக்கி ஏன் உங்களால கேள்வி கேட்க முடியல? எல்லாவற்றையும் இப்ப இன்னைக்கு நேற்று கூட அவர் என்ன சொல்றாரு, இந்தி வந்தது போய் இப்ப இந்திக்காரங்க வர்றாங்க அப்படின்னு பேசுறாருல. இந்திக்காரங்க வர்றாங்கிறத வந்து வந்து குடியுரிமை கொடுக்குறாங்க, இங்க வந்து இது கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாருல.
இவர் தடுத்துட முடியுமா? அதுக்கு சட்டத்தில் அனுமதி இருக்கா? அரசியல் சாசனம் வந்து அதற்கு இடம் தருமா? தமிழ்நாட்டிலே பிற மொழி பேசுறவன் குடியேறக்கூடாது என்று சொல்வதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறதா? இல்ல. அப்ப ரங்கராஜ் பாண்டே மாதிரி ஆளுக பீகார்ல இருந்து வந்து இங்க வந்து குடியேறி இருக்கிறான்ல, அவனை முதல்ல அனுப்புவியா? என்ன பெரிய அறிவாளி எச் ராஜா பேரறிஞர் அப்படி சொல்லும் போது நீ யாருன்னு எங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நீ யாரு? கடந்த காலத்துல நீ யாரு? நீ என்னென்ன பேசியிருக்க?
நீங்க பிரசாந்த் கிஷோரை கூட்டு வரீங்களே, இங்கேயே ஒரு ஆள் இருக்குங்கிறாரு.
பிரசாந்த் கிஷோரும் எச் ராஜா ஒரே ஆளா? ரங்கராஜ் பாண்டே ஒரே ஆளா? யாரை வந்து கூட வைத்துக் கொள்ள வேண்டும்ங்கிறது அவங்களுக்கு தெரியும். உனக்கு எந்த கூறுவாரும் இல்லையே. தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு துப்பு இல்லாதவன் நீ எதுக்கு இதெல்லாம் பேசுற? உன்னால ஏதாவது தேர்தலில் வெற்றி வர முடியுமா?
இல்ல இது வந்து
ஈரோடு இடைத்தேர்தலில் ஜெயிச்சிருவீங்களா? டெபாசிட் வாங்கிறீங்களா? ஜெயிக்கிறதெல்லாம் விடுங்க, கட்டுத்தொகையை திரும்ப பெறுகிற தொகுதி இருக்கா?
அது வாங்கினதுக்கு அப்புறம் தானே சார் தெரியும். இப்பவே பேச முடியுமா?
எனக்கு பே தெரியுது, உங்களுக்கு வாங்கின முன்னாடி தெரியுங்க, எனக்கு பே தெரியுங்க, அவருக்கே தெரியுமே.
இல்ல இது பெரியார் மண் இல்ல, பெரியாரே ஒரு மண் தான் அப்படின்னு சொல்றது எப்படி பாக்குறீங்க?
ஆமாங்க, மண்ணு தாங்க. அதனாலதாங்க இவ்வளவு பேர் விளைஞ்சு நிக்கிறோம் நம்ம. அவர் மண்ணாக இருந்து உரமாக இருந்து நமக்கு அறிவூட்டி வளர்த்த ஆசானாக இருந்ததுனால இந்த மண்ணிலிருந்து இவ்வளவு பேர் நிக்கிறோங்க. மத சார்பற்றவர்களாக, பகுத்தறிவாளர்களாக, மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடியவர்களாக, சாதி மறுப்பாளர்களாக, சமத்துவத்தை விரும்பக்கூடியவர்களாக பெரியார் என்கிற மண்ணிலே இருந்து நாங்கள் வளர்ந்து நிற்கிறோம். உன்ன மாதிரி இனவெறி அரசியலை பெரியார் எங்களுக்கு கற்றுத்தரல. சிவசேனா மாதிரி இங்கே வந்து தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணணுங்கிறது என்ன வகையான அரசியல் நான் கேட்கிறேன். பாஜகவினுடைய கைகூலியாக நீங்க இங்கே வேலை பார்க்குறீங்க. அதனால உங்க அரசியல் இங்க எடுபடாது. யார் மண்ணுங்கிறது எங்களுக்கு தெரியும். முளைக்க நீ மலட்டு விதையாக நீங்க இருக்கிய, உங்களால் உங்கள் உங்கள் தத்துவம் ஒரு நாள் முளைக்காது. சனாதனத்தினுடைய அடிவரடிகளா இருக்கு. நான் நினைக்கிறேன், ஈழ போராட்டத்தை ஆதரித்தவர்கள்ல தமிழ்நாட்டில் seeman மட்டும்தானா? திருமாவளவன் ஆதரிக்கலையா? வைகோ அதற்காக களமாடலையா? வைகோ ஈழத்துக்கு போகலைன்னா அவர் அரசியல் அவருக்கு மதிமுகவே இல்லையேங்க. அதுக்காக தானங்க கட்சியை விட்டு அவர் நீக்கப்பட்டாரு. அவருடைய ஒட்டுமொத்த அரசியல் வாழ்க்கையுமே ஈழ அரசியல் தானே. அதனால தானே தேர்தல் அரசியல் அவர் வெல்லல. பிரபாகரனை காட்டி ஓட்டு வாங்க முடியல இல்ல அவரால். சொல்றாங்கல்ல, பிரபாகரனை பெரியாரை காட்டி ஓட்டு வாங்க முடியும். பெரியாரை காட்டி ஓட்டு வாங்கிட்டு அஞ்சு முறை கலைஞர் முதலமைச்சராயிருக்காரு, ஆறாவது முறை ஸ்டாலின் முதலமைச்சர் ஆயிட்டு ஏழாவது முறை நான் ஆவேன்னு சொல்லிட்டு இருக்காரு. நீ காட்டி பா வாங்கு பாப்பா. ஈழ அரசியலை முதல் முறையாக பேசியவர் நீங்களா? ஆட்சி அதிகாரத்தை இழந்திருக்கான். அதுக்காக ராஜீவ்காந்தி படுகொலையில அந்த கொலையை செய்ததே திமுக தான். அன்றைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பழிச்சொல்லை சுமந்திருக்கிறது திமுக. எல்லாம் வாஷ் அவுட் ஆகி கலைஞரை தவிர அத்தனை பேரும் தேர்தலில் தோற்று போயிருக்காங்க. அதிகாரத்தை இழந்திருக்கிறாங்க. அமைதி படையை நான் வரவேற்க மாட்டேன், என்னுடைய தமிழர்கள் மீது தாக்குதல் நடத்திய அமைதி படையை நான் வரவேற்க மாட்டேன் முதலமைச்சராக இருக்கும்போது சொன்னார்ல. அவங்களுக்கு வரலாறு இருக்கிறது, உனக்கு என்ன இருக்கு? ஆட்டையை போடுறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. ஈழத்தமிழர்களின் கண்ணீரை காசு பண்ணிக்கிட்டீங்க, அவ்வளவுதான். ஒரு தோற்று போன சினிமா இயக்குனர் ஒரு சொகுசு வாழ்க்கைக்காக இளைஞர்களை வழிகெடுக்காதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்றேன். நீங்க சந்தோஷமா இருங்க, கோடிக்கணக்கில் பணம் சேருங்க, வசதியா இருங்க, சொத்து சேருங்க, கொடைக்கானல்ல பங்களா வாங்குங்க, ஈசிஆர்ல பங்களா வாங்க, நவீன கார்களில் பயணம் பண்ணுங்க, சொகுசா வாழுங்க. அதை நம்ம தடை செய்யல, அதனால நம்ம வேணாம்னு சொல்லல. இளைஞர்களை வழிகெடுக்காதீங்க.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.